ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, ஆஸ்திரியாவில் இருக்கிற வேலை விசா சம்மந்தமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. மீண்டும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வீடியோ செய்கிறேன். அதனால் நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த வீடியோ வந்திருக்கேன். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜ்களை போய் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படின்னா உங்களுக்கான வேக்கன்சிஸுக்குரிய இன்ஃபர்மேஷன் எல்லாம் அந்த இதில் தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு போய் அதை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, அடுத்தா வந்து இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஆஸ்திரியா வேலை விசா பற்றின விவரங்கள், நாலு வகையான வேலை விசா இருக்குது, சம்பளம், வரிகள் என்ன மாதிரி, விசாக்குரிய தேவைகள் என்ன மாதிரி, செலவுகள் என்னென்ன, செயலாக்க நேரம் என்னென்ன மாதிரி, விசா காலம் எவ்வளவு, உயர் தேவை பற்றாக்குறை தொழில் பட்டியல் என்ன மாதிரி, ஆஸ்திரியா செல்வதான நன்மைகள், இணையதளங்கள், படிப்படியான வேலை விசா எப்படி அப்ளை பண்ணுறது என்றது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். ஓகே, முதலாவதாக வந்து நாங்கள் ஆஸ்திரியா வேலை விசா பற்றி பார்ப்போம். ரெண்டு லட்சத்துக்கு மேலான ஸ்பான்சர் செய்யப்பட்ட வேலைகள் வந்து இங்கே வேக்கன்சிஸ் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு அஹ், முடிஞ்சவரை அப்ளை பண்ணுங்க. அதாவது திறமையான மற்றும் அஹ், திறமையற்ற வேலைகளுக்கு இருக்குது. அதாவது வந்து வரவு வயது வரம்பு இல்லை, மொழி தேர்வு இல்லை. அதாவது இந்த மற்ற நாடுகளுக்கு இருக்கிற மாதிரி ஐஎல்ஸ் போன்ற இதுகள் யூகேல இருக்கிற மாதிரி அந்த இது ஒன்றுமே தேவையில்லை. அதே மாதிரி ஏஜ் லிமிட் இல்லை. ஏஜ் லிமிட் இல்லை என்று சொன்னதுக்கு என்ன, அறுபத்தைந்து வயது இருக்கிற வரைக்கும் பொதுவாக எல்லாருக்குமான விசாக்கள் கிடைக்குது. அறுபத்தைந்து தாண்டுதுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, இந்த மேப்பில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஆஸ்திரியா எங்கே இருக்குன்னு சொல்லி. அதாவது அஹ், பல நாடுகளுக்கு, இயூ நாடுகளுக்கு நடுவில் இருக்குது. அஹ், சுவிட்சர்லாண்டுக்கு தாண்டி இருக்குது. அப்படியே ஒரு சென்டரான இருக்குது. அப்போ சென்டர் இருக்கிற நாடுகள் இருக்கிறதால யூரோக்கு எந்த நாட்டுக்கும் உங்களுக்கு போகக்கூடிய வல்லமையும் நீங்கள் பெறுவீங்க. கிட்டத்தட்ட சம்பளம் வந்து அஹ், வருடத்துக்கு வந்து ஐம்பத்தெட்டாயிரம் யூரோஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது மாதத்துக்கு பார்த்தோம்னா நாலாயிரத்தி நானூறுரூவா யூரோஸ் வந்து கிடைக்கும். ஆஸ்திரேலியாவின் சில ஸ்பான்சர் செய்யப்பட்ட வேலைகள் விமான கட்டணம், வீட்டு உதவி மற்றும் உணவு அஹ், உதவித்தொகை போன்ற எல்லாமே கொடுக்கறதோட இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் பேக்கேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது இடமாற்ற பேக்கேஜுகளையும் சேர்த்து இங்கே வழங்குகின்றார்கள். அதுவும் இந்த ஒரு அஹ், ஆஸ்திரியா நாட்டில் வந்து ஒரு சிறப்பம்சமாக காணப்படுது. போகிறவங்க போங்க, உங்களுக்கான நன்மைகள் அஹ், கட்டாயமாக கிடைக்கும். அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போனோம்னா, ம், விசா வேலிடிட்டி வந்து பிட்வீன் ஒன்றுலேருந்து ஐந்து வருடங்களுக்கு இருக்கும். செயலாக்க நேரம் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு அஹ், செயலாக்க நேரம். உங்களுடைய மனைவி மற்றும் அஹ், பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சேர்த்தே உங்களுக்கு விசா பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நீங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தாறு, இருபத்தொன்பது நாடுகளுக்கு வந்து விசா இல்லாத ஒரு பயணத்தை வந்து உங்களால் மேற்கொள்ள முடியும். நீங்கள் விசா எடுத்து அஹ், பிரான்ஸுக்கு போக முடியல, விசா எடுத்து சுவிட்சர்லாந்துக்கு போக முடியல, விசா இல்லாமலே உங்களுக்கான பயணங்கள், அதாவது செங்கன் நாடுகளுக்கு வந்து நீங்கள் சிம்பிளாக போகக்கூடியதாக இருக்கும். இந்த இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க வேண்டும். அடுத்தது வந்து ஆஸ்திரியா செல்றதுக்கான நன்மைகளை பற்றி பார்ப்போம். அது வந்து வாழ்க்கையின் உயர் தரம் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு மாதிரி. இங்கே பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி மற்றும் உட்கமைப்பு வசதிகள் எல்லாமே சிறந்து வழங்குற ஒரு நாடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந் இந்த நாட்டுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய ஒய்ஃபையும் பிள்ளைகளையும் கூட்டிச் செல்லலாம். அதுவும் ஒரு ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விடயம், பிள்ளைகளுக்கு வந்து கல்வி முற்றிலும் இலவசம். நிறைய நாடுகளில் இந்த ஒரு வசதி இருக்கிறது இல்லை. கல்வி வந்து முற்றிலும் இலவசம். அதாவது பொது பல்கலைக்கழகங்கள் சர்வதேச மாணவர்களுக்கு கூட இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களுக்கான கட்டங்கள் வந்து கட்டணம் வந்து வசூலிக்கிறது இல்லை. இதன் பொருள் நீங்கள் ஆஸ்திரியாவுக்கு சென்றால் உங்கள் குழந்தைகள் ஆஹ், மற்றும் எல்லாத்தையுமே நீங்கள் இலவசமாக பெற முடியும். உங்களுக்கு குடும்பத்தை அழைத்து செல்றதும் ஆஹ், ஒரு நல்ல ஒரு விடயம். ஏன்னா நீங்கள் தனியாக போய் வந்தது கஷ்டப்பட வேண்டிய தேவை இல்லை. நான்காவது வந்து விசா இல்லாத பயணம். நான் முதலே சொன்ன மாதிரி செங்கன் நாடுகளுக்கு வந்து, அதாவது ஜெர்மன், இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு வந்து நீங்கள் விசா எடுக்காமலே நீங்கள் போகலாம். அதாவது நீங்கள் கூகுளில் போட்டால் தெரியும் எத்தனை செங்கன் நாடுகள் இருக்குன்னு. நிறைய செங்கன் நாடுகள் இந்த கீழே லிஸ்ட் போடுறேன். அந்த லிஸ்ட்டுக்குரிய நாடுகளுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே போய் ஆஹ், வரலாம். குறைந்த வரி, ஐந்தாவது வந்து குறைந்த வரி. அதாவது சில இயு அண்டை நாடுகள் ஒப்பிடும்போது ஆஸ்திரியா வரி முறை வந்து கவர்ச்சிகரமானதாக உள்ளது. முற்போக்கான வருமான வரி இருபது வீதத்திலிருந்து தொடங்குகிறது மற்றும் யூரோஸ் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு வரி இல்லாத வரம்பு. அதாவது உங்களோட சேலரி வந்து அஹ், பன்னெண்டாயிரமா இருந்தாருன்னா உங்களுக்கு எந்தவித வரியுமே கிடைக்காது. அதுக்கான ஒரு ம், என்ன சொல்றது, ஒரு டேக்ஸஸ் டேபிள்னு சொல்றது இதுதான் அந்த டேக்ஸ் டேபிள். பன்னெண்டாயிரம் வரைக்கும் ஜீரோ, பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் இருபது வீதம், இருபதுலேருந்து இதுக்கு முப்பது வீதம், இப்படியே வீத வருடங்கள் கூடிக்கொண்டு போகும். அது நீங்கள் ஒரு லட்சத்துக்கு மேலே செலவு எடுத்தால் தான் உங்களுக்கு ஐம்பது வீதமான ஆஹ், வரி கிடைக்கும். ஒரு லட்சத்துக்கு மேலே எவ்வளவு எடுத்தாலும் ஐம்பத்தைந்து வீதமான வரிக்குள்ளே நீங்கள் காசு டேக்ஸை வந்து அங்கே பெறுவாங்க. அப்போ இது வந்து மற்ற நாடுகள் ஒப்பிடும்போது சற்று குறைவாக இருக்குது என்று நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஜெர்மனியின் வருமான விகிதம் வந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. வலுவான பொருளாதார வேலை சந்தை. ஆஸ்திரேலியாவில் பல துறைகளில் உள்ள தொழிலாளர்களுக்கு வாய்ப்புகளுடன் வலுவான பொருளாதாரத்தை வழங்குகிறது. அதுவும் ஒரு சிறந்த ஒரு விடயமாக இருக்குது. அது ஆஸ்திரேலியாவில் தான் இப்படியான ஒரு நன்மையை இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது அவங்களோட பொருளாதாரம் வந்து ஸ்டேபிளான ஒரு பொருளாதாரமாக காணப்படுது. அடுத்தது வந்து நாம் பார்க்க போகிறது வந்து வேஸ் வேலை விசாக்கான வகைகள் என்னென்ன இருக்குன்னு சொல்ல பார்ப்போம். தடை செய்யப்பட்ட பணி அனுமதி, அதாவது வந்து இது வந்து ஒரு வருட காலத்துக்கு இருக்கும். ஸ்பான்சர்ட் ஒர்க் பர்மிட், அதாவது ரெண்டு வா கா ஆண்டுகளுக்கு இருக்கும். கட்டுப்பாடற்ற பணி அனுமதி ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். சிவப்பு வெள்ளை சிவப்பு அட்டைன்னு சொல்கிறது, அது வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். சிவப்பு வெள்ளை சிவப்பு அட்டை வேலை விசா மற்றும் குடியிருப்பு அமை ஆகிய இரண்டிலும் செயல்படுவதன் மூலம் விஷயங்களை ஒதுக்குகிறது. இது ஆஸ்திரியாவின் ரெண்டு ஆண்டுகள் வரை சுதந்திரமாக வள வேலை செய்யவும் உங்களுக்கு அனுமதி வகுக்கின்றது. ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் சிவப்பு வெள்ளை சிவப்பு அட்டையை ப்ளஸுக்கு விண்ணப்பிக்கலாம். இது இன்னும் உங்களுக்கு இன்னொரு மூன்று ஆண்டுகள் பெற்றுத்தரும். கிட்டத்தட்ட மொத்தம் நீங்கள் ஐந்து ஆண்டுகள் வரை நீங்கள் ஆஸ்திரியாவிலிருந்து வேலை செய்யக்கூடிய இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலம் ரெண்டு வேலை விசா மற்றும் குடியிருப்பு அனுமதி ஆகியவற்றை இரண்டிலும் செயல்படுவதற்கு முக்கியமான விஷயங்களை ஒதுக்கிறது. இது ஆஸ்திரியாவின் ரெண்டு ஆண்டுகள் வரை சுதந்திரமாக வாழ செய்யவும் அனுமதிக்கிறது. திறன் பற்றாக்குறை பட்டியலிலும் நீங்கள் வேலை செய்ய பணிபுரிந்தால் இந்த அட்டைக்கு கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆஸ்திரியாவின் வேலை தேடுபவர்கள் விசா, நீங்கள் வேலை தேடும் போது ஆறு மாதங்களுக்கு வரை உங்களுக்கு இது செல்லுபடியாகும். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து இதில் டீட்டெயிலாக உங்களுக்கு போட்டிருக்கு. நான் சொன்ன எதுவுமே பொய்யான விடயம் கிடையாது. அடுத்தது வந்து விசாக்குரிய கொஸ்டிங்கும் ப்ராசஸிங் டைமையும் பற்றி பார்த்தோம்னா, கொஸ்ட் வந்து கிட்டத்தட்ட யூரோஸ் நூற்றி ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து வரைக்கும் போகும். நான் முதலே சொன்ன மாதிரி பத்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு விசா ப்ராசஸ் ஆகி வாரக்கான இது இருக்குது. அடுத்தது வந்து visa free Schengen area travel, எந்தெந்த நாடுகளுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக போகலாம்னு சொல்லி பார்த்தோம்னா Austria, Belgium, Bulgaria, Croatia, Grecia, Denmark, Estonia, Finland, France, German, Greece, Hungary, Iceland, Italy, Latvia, Lithuania, Malta, Netherlands, Norway, Poland, Portugal, Romania, Slovakia, Slovenia, Spain, Sweden, Switzerland போன்ற நாடுகளுக்கு வந்து நீங்கள் விசா இல்லாமலேயே போக முடியும். பல நாடுகளுக்கு வந்து விசாவே எடுக்க தேவையில்லை. நீங்கள் எந்த நாட்டு விசா இருந்தால் கூட நீங்கள் ஃபின்லாண்டில் போய் கூட வேலை செய்யலாம். நிறைய பேர் வந்து ஃபின்லாண்ட் போகிறதுக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நானும் ரெண்டு மூணு பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லை, கட்டாயமாக நீங்கள் லைக் பண்ணிட்டு தான் போக வேணும். ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இன்னும் பத்து பேருக்கு காட்டும்.
இதுதான் அந்த website migration dot G V dot A T என்ற இது வந்து ஒரு அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்க்கலாம் என்னென்ன இதுக்கு வந்து வேகன்சிஸ் இருக்குதுன்னு சொல்லி. இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அதான் நாங்கள் பார்க்க போகிறது வந்து என்னென்ன லிஸ்ட்டுகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது எங்கெங்கே ஜாப்ஸ் வந்து பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தோம்னா ஜென்யூன் ஜாப் வெப்சைட்டுகள் இருக்குது. இந்த வெப்சைட்டில் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைன்னு சொன்னால் ஜாப்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இந்த லிங்க்கில் வந்து இந்த லிங்கை வந்து நீங்கள் ஒஃபிஷியலாக வந்து வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய சிவி அப்லோட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடித்த ஜாப்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்படி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்களை வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குதுன்னே சொல்லலாம். அதனால் மறக்காமல் நீங்கள் இது மூலமாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா முயற்சி செய்யாமல் இருந்துட்டு வேலை கிடைக்கவில்லைன்னு சொல்ல வேண்டாம். முயற்சி செய்து பாருங்கள். பார்த்து அப்படி வேலை கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த இதுக்கு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜாப் ஃபார் லைஃப் இந்த இதில் வந்து நீங்கள் இதை ட்ராப் டவுனில் நான் சொல்லி காட்டியிருக்கிற மாதிரி இதை செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணாலே உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புகள் வாரதுக்கான வழிமுறைகள் இருக்குது. இந்த ஸ்லைடை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இந்த இதில் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி. இப்போ ஒரு ஐடி ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு அப்ளை பண்ணுறேன்னு சொன்னால் இதில் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்கும். அதை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அது முதல்ல வாசித்து பழங்க. உங்களுக்கு ஆங்கிலம் தெரியவில்லைன்னு சொன்னால் யாராவது ஆங்கிலம் தெரிந்தவரிடம் கொடுத்து அதை வாசித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா இதை வாசித்து தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சிவியை செய்துட்டு அதுக்கப்புறம் சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் சிவியை அப்லோட் பண்ண முடியும். அதனால நான் சொன்ன அந்த இதில் இருக்குது அப்ளை now கொடுத்தீங்கன்னு சொன்னால் அப்ளை நவுக்கு பிறகு இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும். இது மூலமாக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனும் பண்ணலாம், இல்லாட்டி prefill online application form with C V மூலமாகவும் உங்களுடைய சிவியை வந்து அப்லோட் பண்ணக்கூடிய வசதியை நீங்கள் பெறுவீர்கள்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து இயூ சிவி மற்றும் கவர் லெட்டர். ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்க சிவிகள் இருக்கும். அதனால் நீங்களும் உங்களுடைய சிவியை வந்து அதுக்கேற்ற மாதிரி செய்ய வேணும். உங்களுக்கு வந்து ஆஸ்திரியா போகிறதுக்கான சிவி நாங்கள் செய்து தரணும்னா எங்களுடைய டாப்மேட் லிங்க் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு அப்ளை பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்ரீலங்காவோ இந்தியாவில் இருக்கிற மாதிரி சிவியை வந்து நீங்கள் அதுக்கு அதை அனுப்ப முடியாது. அவங்க ஃபார்மேட்டில் அந்தந்த கீவேர்ட்ஸ் வந்து கட்டாயமாக இருக்க வேண்டும். அடுத்தது வந்து வீஸ் ஒர்க் விசாக்குரிய ரிக்குவயர்மெண்ட் என்னென்னு சொன்னால், ஆஸ் யூஷுவல் பாஸ்போர்ட் இருக்க வேண்டும், பிசிசி இருக்க வேண்டும், recent photograph, medical certificates, validity offer letter, visa fee ரிசிப்டோட accommodation funds இருக்க வேண்டும், ஹெல்த் அண்ட் ட்ராவல் இன்சூரன்ஸ் இருக்க வேண்டும், பயோமெட்ரிக் சப்மிஷன் இருக்க வேண்டும், டிகிரி இருந்தால் அதை ஆத்தரைஸ் பண்ணியிருக்க வேண்டும், ஒர்க் சர்டிஃபிகேட்ஸ் மற்றும் மேரேஜ் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா இது இருந்தால் தான் நீங்கள் விசாக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அது இல்லாமல் நீங்களால் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து வந்து விசா அப்ளிகேஷன் ஸ்டெப்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல நீங்கள் போய் நான் சொன்ன அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணி முதல்ல ஜாப்பை நீங்கள் செக்யூர் பண்ண வேண்டும். அதான் முதல்ல முதல்ல. அப்படி ஜாப் ஆஃபர் கிடைச்சா பிறகு அவங்களே உங்களுடைய விசா அப்ளிகேஷன் அவங்க செய்வாங்க. அஹ் அவங்களே உங்களுக்கு அந்த நான் சொன்ன ரெட் ஒயிட் ரெட் கார்டுக்கு வந்து அவங்களே அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் எந்த வித ஒரியும் பண்ண வேண்டிய தேவையில்லை. நான் முதல்ல சொன்ன அந்த ரிக்குவயர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க இது பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு பயோமெட்ரிக் கொடுக்க வேணும், விசா இன்டர்வியூ சம்டைம்ஸ் கொடுக்கலாம். அடுத்தது வந்து பெர்மிட் அப்ரூவல் பண்ணி நீங்கள் பயணிக்கிறது தான் இருக்குது. இவ்வளோ ஒரு சிம்பிளான விடயத்தை வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை எப்படி செய்கிறன்ற சரியான தகவல்கள் இல்லாதனால அதை இது பண்ணாமல் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாமல் இருக்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. பயனுள்ளதோ இல்லையோ உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க கூட அதை பார்த்து அப்ளை பண்ணி வெளிநாட்டு கனவை வந்து நனவாக்கி கொள்ளட்டும். உங்களுக்கும் அஹ், இந்த சேனலுக்கு புதுதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் ஒவ்வொரு நாடுகளுக்கு போய் அந்த நாடுகளில் இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே நம்ம சேனலில் சொல்லி கொண்டு வரேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனோ என்ன வேணும்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான இது வேணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ நான் செய்யணும், ஏதாவது டாப்பிக்கை நீங்கள் கவர் பண்ணணும்னு சொன்னால் அதையே நான் செய்யறதுக்கு காத்திருக்கிறேன். அதனால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். இந்த ரெண்டு வீடியோ பார்த்து மகிழ்ந்துருங்க. நன்றி மக்களே.